மதியம் வணக்கம். மாலை நேரத்திலேயே வ வருனா? எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? மதியம் சாப்பிட்டாச்சா? அனைவருக்கும் வணக்கம். பொங்கல் வந்துவிட்டது. வணக்கம். உங்கள் ஏரியாவிலலாம் எப்படி இருக்குங்க? மேகமூட்டம் சொல்லுங்கள். நேற்று இங்கே மழைங்க.
வணக்கம், வாங்க. J s அறிவுச் சுரங்கம் சேனல் லைக் பண்ணுங்க. இதோ பாருங்க, ரெண்டு சொரக்காய். யாருக்கு வேணும்? ஹாய். நானா? சும்மாதாங்க, சரி லைவ் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேங்க. வீட்டு வேலைகள் தான் இருக்குது. பொங்கலையொட்டி எல்லா வேலையும் செய்யணும் இல்லைங்களா? வேலை செஞ்சுட்டு சரி அப்படியே வரலாம், கொஞ்ச நேரம் உங்களோட பேசுவோம். என்ன ஊர் நீங்கள்? நானா சேலங்க.
சாப்பிட்டீங்களா? என்னது? நான் சாப்பிட்டேங்க. என்னுடைய பெயர் ஷர்மிளா. கிளைமேட்டெல்லாம் எப்படி இருக்குங்க? இங்கே வந்து மேகமூட்டமாக இருக்குது. லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
வணக்கம் ரவிக்குமார். ஹாய். என்னுடையதை உங்கள் ஸ்பேஸ் காட்டுங்க ரவிக்குமார் சொல்லி கேட்டிருக்கிறீங்க. பேஸ் காட்டினா படிக்க முடியாதுங்க. அதனால தான் பேஸ் காட்டாமல் இயற்கையை காட்டுறேன். நீங்கள் போடுற மெசேஜ் என்னால் படிக்க முடியாது. உங்கள் முகத்தை காட்டுங்க ப்ளீஸ் அக்கா. கண்டிப்பாக முகத்தெல்லாம் காட்டுவேங்க, காட்டாமல் போக மாட்டேன். வீடியோ போடுறேன் இல்லைங்களா, அதே முகம்தான், வேறெல்லாம் எதுவும் வராது. ரீசன் இதுதான், படிக்க முடியாது. மெசேஜ் வருதா இல்லையான்னு கூட பார்க்க முடியாது. அந்த ஒரு ரீசனுக்காக மட்டும்தான். சரி, இரு இயற்கையும் பார்த்த மாதிரி அழகாக இருக்கும், இயற்கையும் ரசித்த மாதிரி இருக்கும், உங்களையோ உங்ககிட்டயும் பேசின மாதிரி இருக்கும். ரவிக்குமார் சார், இந்த லைவுக்கு நான் இப்போதான் முதல் தடவை வந்து இருக்கிறேன், அதன் அதை தான் கேட்டேன். ஓகே, ரொம்ப சந்தோஷம். வாங்க, வணக்கங்க. J s அறிவுச் சுரங்கம் சேனல் சந்தாதாரர்களாக இணைங்க. ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம் உங்களோடு பேசும் பொழுதும். இதுதாங்க ரீசனு. இந்த இப்போ நீங்கள் இந்த லைவ் நான் இப்போதான் முதல் தடவை வந்து இருக்கிறேன், இது படிக்க முடியாத காரணத்துக்காக தான் இயற்கையை போட்டுட்டு பேக் அதை போட்டு போனால் படிச்சுக்குவேன். முன் சைடு என் பேசு காட்டினேன்னா படிக்க முடியாது, மெசேஜ் வருதா இல்லையான்னு கூட பார்க்க முடியாது.
சப்போர்ட் பண்ணுங்கள் J s அறிவுச் சுரங்கம் சேனலை. ஹாய் என்று சொல்லி, ஹாய் சார், வாங்க சார், வணக்கம். உங்ககிட்ட பேசலான்னு நினச்சி வந்தேன். ஆனால் வந்து பேசினதுக்கு ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. கொஞ்சம் மனதுக்கு இனிமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறது. மீண்டும் டைம் இருக்கும்போது கண்டிப்பாக நேரலையில் வருகிறேன். இப்பொழுது சென்று வருகிறேன். ஏன்னா வீட்டில் வேலை இருக்குங்க. ஏன்னா பக்கத்தில் பாட்டு போட்டுருவாங்களா, கரண்ட் இல்லையா, சரி இந்த கேப்பில் வரலான்னு சொல்லி வந்தது தான். சைலண்ட்டாக இருக்கும்போது வந்தால் அமைதியாக இயற்கையோடு உங்களோடு பேச இனிமையாக இருக்கும். அதற்காக மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நன்றி.